Kathai thulir சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். சைவ தொண்டு செய்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்த்தி நாயனாரை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். பாண்டிய நாடு அப்படிங்கிறது ரொம்ப பழமையான நாடு. அது முத்துகள் விளைகின்ற நாடாக இருக்குது. மேகங்கள் எல்லாம் தவழுகின்ற உயர்ந்த மணிமாடங்கள் இருக்கின்ற பழமையான நாடு. அந்த பழமையான நாட்டினுடைய தலைநகரமாக இருக்கிறது எது அப்படின்னா மதுரை மாநகர். அந்த மதுரை மாநகர் அப்படிங்கிறது சங்க புலவராலும் இறைவனாலும் தமிழ் வளர்க்கப்பட்ட மிக பழமையான ஊராக இருக்கிறது அந்த மதுரை மாநகர் தான். அந்த மதுரை மாநகரில் திரு ஆலவாய் அப்படிங்கிற கோயில் இருக்கு. அந்த கோயிலில் மீனாட்சி அம்மையோட சோமசுந்தர கடவுள் அப்படிங்கிறவர் எழுந்தருளி இருக்கின்றார். அந்த மதுரை மாநகரில் வணிகர் குலத்துல முன்னோர்கள் செய்த தவப்பயனின் காரணமா மூர்த்தி நாயனார் அப்படிங்கிறவர் தோன்றினார். இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னா சிவபக்தியில ரொம்ப சிறந்தவர், சிவபெருமான் மீது பெருங்காதல் கொண்டவர், சிவநேச வேட்கையில மனதையே உருக்குபவர், எல்லா பற்றிலும் சிவப்பற்றை சிறந்தது அப்படின்னு நினைக்கிறவர். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா நாள்தோறும் திரு ஆலவாயில எழுந்தருளி இருக்கின்ற சோமசுந்தர கடவுளுக்கு சந்தன காப்பு அணிவிக்கின்ற திருத்தொண்டை மட்டும்தான் செஞ்சுக்கிட்டு வந்தார். அந்த சமயத்துல கர்நாடக தேசத்தை மண்ணாசை இருக்கிற ஒரு மன்னன் ஆண்டு வரான். அவர் என்ன பண்றாரு அப்படின்னா பல்வேறு படைகளையெல்லாம் திரட்டிக்கிட்டு தென்னாட்டுக்கு படையெடுத்து வராரு. வந்தவர் பாண்டிய நாட்டையும் மதுரையும் சேர்த்து எல்லாத்தையும் கைப்பற்றிடுறார். கைப்பற்றியதோடு மட்டுமில்ல, மதுரையை தலைநகராக கொண்டு கர்நாடக தேசம் வரை அவர் ஆட்சி செஞ்சுக்கிட்டு வர்றார். அவர் பிற மதத்தை சார்ந்தவராக இருந்ததுனால திரு ஆலவாயில கோயில் கொண்டிருக்கின்ற நம்முடைய சொக்கநாத பெருமானுக்கு தொண்டு செய்யறதுக்கு யாரையுமே அவர் விடுறதில்லை. அது மட்டும் இல்லை, மூர்த்தி நாயனாரை என்ன பண்றாரு, ஏளனம் செய்யறது, கொடுமைகள் செய்யறது, அவரை சந்தன காப்பு செய்ய விடாம தடுக்கிறது, இந்த மாதிரி தீய செயலெல்லாம் செய்யறாரு. அப்போ மூர்த்தி நாயனாருக்கு என்ன செய்யறதுனே தெரியல. இறைவனுக்கு அவரால் சந்தன காப்பு அப்படிங்கிறது செய்ய முடியல. அதனால என்ன பண்றாரு அப்படின்னா தன்னுடைய முழங்கையை வைச்சு அந்த வட்டமான சந்தனம் தேய்க்கிற கல் இருக்கும் இல்லையா, அதில் வச்சு தேய் தேயின்னு தேய்க்கிறாரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னா அது தேய் அவருடைய முழங்கை தேய்ந்து அப்படியே ரத்தமாக வருது. தோல், தசை, எலும்பு எல்லாம் வெளிப்படுது. இதெல்லாம் பார்த்த உடனே சொக்கநாத பெருமான் என்ன பண்றாரு, அப்படியே வெளிப்பட்டு உன்னுடைய அன்புல இப்படியெல்லாம் நீ செய்யற, இதெல்லாம் செய்யாத, இந்த கொடுங்கோல் மன்னனுடைய ஆட்சி என்ன ஆகும்னா கண்டிப்பா முடிவுக்கு வந்துடும், நீயே வந்து இந்த உலகத்தை வந்து ஆட்சி செய்வாய், உனது திருப்பணியும் சந்தன காப்பு பணியும் நீ முடிவில்லாம செய்து இந்த சிவலோகத்தை நீ அடைவாயாக அப்படின்னு அசரீரியா இறைவன் சொல்றாரு. இதை கேட்டோன மூர்த்தி நாயனாரு முழங்கை தேய்க்கிறதை நிறுத்திக்கிறாரு. அன்று இரவே என்ன ஆகுது அப்படின்னா அந்த நாட்டை ஆட்சி செய்து வந்த அந்த கொடுங்கோல் மன்னன் என்ன பண்றாருன்னா இறந்துடுறாரு. ஆனா அந்த மன்னனுக்கு குழந்தை அப்படிங்கிறது இல்லாததுனால அந்த அந்த மன்னன் அடுத்த மன்னன் யார் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, கதிரவன் வந்து தோன்றுகின்றார். அமைச்சர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு யோசனை செய்கிறாங்க. அதன்படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு யானைக்கு கண்ணை கட்டி விட்டுட்டு அந்த யானை யாரை தேர்ந்தெடுக்குதோ அவர் தான் அடுத்த அரசர் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த யானை என்ன பண்ணுது, அதன்படியே அந்த யானையோட கண்ணில் துணியை கட்டி விட்டுடுறாங்க. யானை என்ன பண்ணுது அப்படின்னா, கோயில் வாசல்ல நிற்கிற மூர்த்தி நாயனாரை அப்படியே துதிக்கையில தூக்கி எடுத்து பிடரியில அமர வச்சு அரசரா அரண்மனைக்கு கொண்டு வருது. ஒரு சிவனடியாரே தங்களுடைய நாட்டுக்கு ஒரு அரசரா வந்ததை நினைச்சு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவர் அரசரா வந்து முடிசூட்டி கொள்கிறார். அரசரா இருந்தாலும் அவர் சிவனடியாராகவே இருந்து அந்த அரசராக தன்னுடைய பணிகளை எல்லாம் செய்கிறாரு. வெண்கொன்ற குடையின் கீழே இருந்து அவர் அரசு பணிகளை எல்லாம் சிறப்பாக செய்கிறாரு. செய்து சிவபெருமானுடைய திருப்பணியெல்லாம் செய்து இறுதியில இறைவனுடைய திருவடி நிழலை அடைகின்றார். இதை சுந்தரர் என்ன சொல்றாரு அப்படின்னா, மும்மையால் உலகாண்ட மூர்த்திக்கும் அடியேன் அப்படின்னு சொல்றாரு. நாம் கூட என்ன செய்யணும் அப்படின்னா, நம்மால் முடிந்த உதவிகளை நாம் பிறருக்கு செய்ய வேண்டும். சிவாய நமக. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. உங்களுடன் பேசிக்கொண்டிருப்பது டாக்டர் ஜெயந்தி சிவசங்கர்.